நல்லா படிக்கணும்னு ஆசை, ஆனால் எப்படின்னு தெரியலையா? எவ்வளோ ட்ரை பண்ணியும் மனசில் ஓடலையா? அப்போது நான் சொல்ல போகிற five simple and smart study டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கூட டாப்பர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கலாம். Tip number one, time management. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து படித்தாலும் பயனில்லை. ஆனால் நேரத்தை சரியாக பயன்படுத்தினா வெற்றி உங்கள் கையில் தான். டைம் டேபிள் வச்சுக்கோங்க. எந்த சப்ஜெக்ட் எப்போ படிக்கணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. Twenty five to thirty minutes ஃபோக்கஸாக ஸ்டடி பண்ணி five to ten minutes relax பண்ணிக்கோங்க. இதுக்கு தான் போமோடோரா டெக்னிக்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், படிப்பை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். Tip number two, active learning. Just read பண்ணுவது போதும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது உடனே மனசில் பதியாது. ஒரு பாடத்தை லெசன் மாதிரி சொல்லி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணி படிங்க. Mind maps or flash cards use பண்ணுங்கள். லவுடாக ரீட் பண்ணி படித்து பாருங்கள். இப்படி ஆக்டிவ் லேர்னிங் பண்ணிங்கன்னா மறக்கவே மாட்டீங்க. Tip number three, avoid distractions.
One hour later.
Mobile அதிக நேரம் இருந்தால் ஃபோக்கஸ் குறையும். அமைதியான இடத்துல உட்காந்து படிங்க. லோஃபி மியூசிக் ஒரு ஒயிட் நாய்ஸ் யூஸ் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் அதிகமாகும். டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணினா உங்கள் ப்ரொடக்டிவிட்டி வேறு லெவலில் ரீச் ஆகும். Tip number four, practice and revision. நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு மறந்துடுவீங்கன்னா பயன் என்ன? அதனால் ரெகுலர் ரிவிஷன் ரொம்பவே முக்கியம். நோட்ஸ் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸ் மேலே லேர்னிங் பவர் அதிகம். Mind maps or shorts notes use பண்ணுங்கள். பாஸ் பேப்பர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாமை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். டெய்லி ஒரு ten to thirteen minutes revision பண்ணிங்கன்னா எந்த கொஷின்ஸ்க்கும் பயமில்லை. Tip number five, stay healthy and motivated. உங்கள் உடல் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உங்கள் மூளை வேலை செய்யாது. அதனால் ஹெல்த் அண்ட் மைண்டை மெயின்டைன் பண்ணுங்கள். நியூட்ரிஷியஸ் ஃபுட் சாப்பிடுங்க, பிரெயின் பவர் அதிகமாகும். ட்ரிங்க் வாட்டர், கான்சன்ட்ரேஷன் குறையாமல் இருக்க உதவும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும். நல்லா தூங்குங்க, அப்போ தான் உங்கள் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா படிப்பை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.